எல்லோருக்கும் நமஸ்காரம். Abhinavabharatham அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் ananthanarayanan. நம்மளுடைய சனாதன தர்மத்தில் பலவிதமான கர்மாக்களை செய்தால் நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு வேதங்களில், வேதத்தினுடைய சாஸ்திரங்களில் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி கர்மாக்களை இன்னைக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி நாம் எல்லோருமே விட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் ஒரு 3 கர்மாக்களை மட்டும் நாம் விடாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அது என்ன அந்த 3 கர்மா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நல்ல உள்ளங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இப்போ முதலாவதாக நான் சொன்னேன் இல்லையா, அதாவது 3 கர்மாக்களையாவது குறைந்தபட்சம் செய்யணும் அப்படின்னு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல echhil, ரெண்டாவது teettu, மூன்றாவது pitru karyam. இந்த மூன்றையாவது குறைந்தபட்சம் சாமானியப்பட்ட எல்லோருமே நாம் செய்யலாம். என்ன அப்படின்னு முதல்ல நம்ம ஒன்றொன்றுத்தையும் விவரித்து பார்க்கலாம். echhil அப்படின்னு சொன்னால் பொதுவாக அடுத்தவர்கள் echhil செய்த பண்டங்களை சாப்பிடுவது, இதை வந்து நாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதாவது இன்றைக்கி பார்ட்டி கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் பார்ட்டி அப்படிங்கிற அந்த ஒரு இதை பெருகி வந்துக்கிட்டே இருக்குது. அதில் பொதுவாக அதிகப்படியான இந்த echhil பரிமாற்றங்கள் வந்து நடக்கிறது, அதை நாம் தவிர்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, எச்சிலில் எத்தனையோ விதமான நோய் கிருமிகள் சுலபத்தில் இன்னொரு திருடத்திலேருந்து அடுத்தவர்களுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த echhil பதார்த்தங்களை சாப்பிடுவதை நாம் தவிர்க்க வேண்டும். சின்ன வயசுலலாம் நம்மளே பார்த்துருப்போம், காக்கா கடிச்சு கொடுக்கறது அப்படின்னு. அப்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும், அதனால் அதனுடைய வீரியம் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் வாய்க்கு இந்த இடுக்கல் எல்லாம் புண்ணு வர்றது, இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம அனுபவித்திருப்போம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் சாப்பிடக்கூடிய உணவானது எந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும்னு நமக்கு தெரியாத போது அதை echhil பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தான ஒன்று தான். அதே சமயத்தில் இலை போட்டு நாம் சாப்பிட்றோம், இல்லைன்னா தட்டு போட்டு நம்ம சாப்பிடுவோம். சாப்பிடும்போது 1 2 echhil பருக்கை எல்லாம் கீழே விழுந்திருக்கும். அந்த echhil பருக்கை எல்லாத்தையும் நாம் சரியாக சுத்தம் பண்ணலை அப்படின்னா, அதாவது எச்ச பெரட்டலை அப்படின்னா, அதை சாப்பிடுவதற்காக ஒரு சிறிய ஒரு பூச்சி ஒன்று வரும். அந்த பூச்சியை சாப்பிட்றதுக்கு இன்னொரு பெரிய பூச்சி வரும், அந்த பெரிய பூச்சியை சாப்பிட இன்னொரு பெரிய பூச்சி வரும்னு இப்படி அது பெரிய பட்டாளமே வந்து நிற்கும். அப்போது அதனால் கூட நமக்கு பெரிய தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த echhil அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த echhil அப்படின்ற கர்மா. இது கர்மாவான்னு கேட்டால் எல்லாமே நமக்கு கர்மா தான், நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை அது. அதனால தான் அதை கர்மா அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவதாக teettu அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது சுப teettu அசுபம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது விருத்தி க்ஷயம் அப்படின்னு. இதில் வந்து நம்ம பார்த்தோன்னா பிறப்பு இறப்பு அப்படின்னு நம்ம தமிழில் அதை சொல்லலாம். இப்போ பிறப்பு teettu அப்படின்னா ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த ஆற்றுக்கு அந்த அதை சேர்ந்த அந்த பங்காளிகளுக்கு இவ எல்லாருக்குமே தீட்டானது ஏற்படும். அந்த சமயத்தில் அவள் தீட்டை காக்கலை அப்படின்னா அதனால் அவளுக்கு நன்மை இருக்குமா இல்லை தீமையா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம போனோம் அப்படின்னா அதுக்கு சரியான பதிலே கிடைக்காது. ஏன் அப்படின்னா என்னுடைய ப்ரொஃபஸர், நான் காஞ்சிபுரத்தில் படிக்கும்போது என்னுடைய ப்ரொஃபஸர் டாக்டர் ஜி சங்கரநாராயணன் அவர்கள் ஒரு பதிவில் இதை குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா கர்மாக்களுக்கும் பின்புலமாக நம்ம அறிவியலை சொல்லக்கூடாது, அதை தேடவும் கூடாது அப்படின்னு. சில கர்மாக்களில் அறிவியலானது அதுவே தென்படும், சில கர்மாக்களில் நம்முடைய மனதுக்கும் எண்ணத்திற்கும் நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அதை நாம் அப்படியே பின்பற்றுவதனால எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த teettu காரியங்களில் நம்ம காக்கிறதுனால, teettu காக்கிறதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்லாம் மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியது இது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம கொரோனாவால் எத்தனையோ பேர் அவஸ்தைப்படுறோம் இல்லையா, அதுக்கு காரணம் என்ன? இந்த teettu, அதாவது மடி ஆச்சாரம், இதை நாம் கடைபிடிக்காமல் போகிறது தான் காரணம். ஒருத்தருக்கு ஒருத்தர் இடைவெளி விட்டு நிற்கணும், அனாவசியமாக தொடர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் செய்யக்கூடாதுன்னு நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்படி தான் அதைத்தான் teettu அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் எல்லாம் வைத்திருக்கார். அதனால் பிறப்பு ஏற்படும் போதும் ஏற்படக்கூடியதான தீட்டையும், இறப்பு ஏற்படக்கூடிய அந்த வீட்டுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா உடனே குளிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நிகழ்வு ஏற்பட்டதுன்னா வீட்டை எல்லாம் சுத்தம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கணும். இது teettu. மூன்றாவதாக pitru karyam. இந்த ரெண்டு செயல் செய்கிறதுனால நமக்கு சரீர சம்பந்தமான ஒரு நன்மையானது ஏற்படும். இந்த pitru karyam அப்படின்றது மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. pitru karyam அப்படின்னு சொன்னால் பொதுவாக சாஸ்திரங்களில் 96 தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது மாத தர்ப்பணங்கள், அமாவாசை, அதுக்கப்புறம் விசேஷமான கிரகணம் இத்தியாதிகள் வரக்கூடிய தர்ப்பணங்களை செய்யணும் அப்படின்னு அந்த தர்ப்பணங்களை செய்யறது. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறை பித்ருக்கள் இல்லை அப்படின்னா அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ செய்யக்கூடிய அந்த பித்ரு ஆராதனம், அதாவது ஸ்ரார்த்தத்தை செய்யணும், திதி கொடுக்கறது அப்படின்னு சாமான்யமாக சொல்லுவா. அதை கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே இருந்துட்டே இருக்கணும். எந்த ஒரு சுப நிகழ்ச்சியை நாம் ஆரம்பித்தாலும் கூட நாந்தி அப்படின்னு சொல்லி நாந்தி ஸ்ரார்த்தம் நாந்தின்னு சொல்லி தான் நம்ம செய்வோம். ஏன்னா அந்த நாந்தி அப்படிங்கிறது பித்ருக்களுடைய ஒரு ஆராதனம், ஒரு பூஜை அப்படிதான். அப்போது சுபகாரியம் செய்தால் கூட பித்ருக்களுக்கு நம்மளுடைய அவளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் செய்ய முடியாது. அதனால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும், நம்மளுடைய சந்ததிகள் மேன்மேலும் வளரணும், நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த பித்ருக்களுக்கு உண்டான அந்த பித்ரு காரியங்களை நாம் செய்துத்தான் ஆக வேண்டும். ஆகையினாலே இன்னைக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி எத்தனையோ கர்மாக்களை நம்ம விட்டுக்கிட்டே இருக்கோம். குறைந்தபட்சம் எச்சிலை மிகவும் கவனமாக இருப்போம் அந்த echhil விஷயத்தில். அதே மாதிரி teettu விஷயத்திலையும் கவனமாக இருப்போம். பித்ரு காரியங்களையும் நாம் விடாமல் செய்வோம் அப்படின்னு எல்லோரையும் பிரார்த்திக்கிறேன். அதனால் இந்த karmatrayamனு சொல்லக்கூடிய இந்த மூன்று கர்மாக்களை விடாமல் செய்வோம் அப்படின்னு எல்லோரையும் பிரார்த்திக்கிறேன். தன்யவாதா. நமோ நமஹ.